Dhanush, Arun Vijay போன்ற பல நட்சத்திரங்களுடைய நடிப்பில் அடுத்ததாக idlykadai படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த படத்தில் நம்ம arunvijay அவர்கள் வில்லனாக நடிச்சிருக்காரு இல்லையா? ஸோ அதை பற்றி அவர் சொன்னதாவது, என்னை அறிந்தால் படத்துக்கு அப்புறமா ஒரு சரியான வில்லன் கதாபாத்திரத்தை தேடிட்டு தான் இருந்தேன். idlykadai படத்தில் தான் அது வந்து அமைஞ்சுது, நடந்துச்சு. இந்த படம் என்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான படங்களில் ஒன்றாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கான்ஃபிடெண்ட்டாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் ரசிகர்கள் மத்தியில் இன்னும் கொஞ்சம் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் அதே போல் நம்ம dhanush sir arunvijayயோடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு இருக்கும் ரெட்டத்தலை படத்தை வந்து ஒரு முதல் முப்பது நிமிடத்தை வந்து பார்த்துருக்காராம். இந்த படம் அசாதாரண த்ரில்லராக உருவாகியிருக்கு. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த படம் கூடிய சீக்கிரம் வெளியாக இருக்கு. படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி dhanush சாரே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.